அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 12/1/2025 ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதம் 28ஆம் தேதி, வளர்பிறை சதுர்த்தசி திதி நாளை அதிகாலை 5:03 வரை. அதன் பிறகு பௌர்ணமி திதி. மிருகசிரீஷம் நட்சத்திரம் காலை 11:22 வரை. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. புது முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் பலிதமாகுங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. அதே போல புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் இன்றைய நாள் அருமையாக இருக்குது. விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகளும் நிறைவேறுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, நாமும் நல்லா இருக்கணும், நாடும் நல்லா இருக்கணும். நாம நல்லா இருந்தாதான் நாடு நல்லா இருக்கும், நாடு நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருக்க முடியுங்கிற பொது உடைமை சிந்தனா சக்தி திறன் உடையவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. தைரியஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால திடீர் முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. தள்ளி போன விஷயங்களெல்லாம் நல்ல விதத்துல நடக்குங்க. எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு கிடைக்குங்க. நண்பர்கள் உறவினர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. நீங்களும் ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த நண்பரையும் தேடி போய் பேசுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. சந்தோஷ செய்திகளையும் எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆதரவாக குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகுங்க. சந்திரனும் வலுவா உட்கார்ந்து இருக்கிறதுனால விஐபிகளால் ஆதாயம் இருக்குது. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு லாபம் எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க அவங்களும் ஆதரவாக பேசுவாங்க. மகனுடைய கல்யாண விஷயமாவும் மணமகள் தேடின்னு இருக்கீங்க. பொருத்தமான ஜாதகம் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிறத புரிந்து வைத்து கொண்டு எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், எல்லாரும் ஒன்றா இருக்கணும், ஏதாவது ஒன்றுன்னா ஒன்றா நின்று நாம் குரல் கொடுக்கணும்னு எங்கும் எப்பொழுதும் ஓரணியாக திரண்டு நின்று பல காரியங்களை சாதித்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. கடந்த 2-3 நாளா இருந்து வந்த அலைச்சல்கள், ஏமாற்றங்கள் அதிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷமும் உண்டு, பணவரவும் உண்டு. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். வியாபாரத்துல போட்டிகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க லாபம் சம்பாதிப்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும். விஐபிகளால் ஆதாயம் இருக்குது. சகோதர வகையில இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அதுவும் சரியாகுங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்குங்க. வேலையாட்கள் நல்லவங்களை நீங்க மாத்துவீங்க. நல்ல வேலையாட்களும் வந்து அமைவாங்க. அதே மாதிரி குடும்பத்திலேயும் சந்தோஷம் நிலைத்து நிற்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்திலிருந்து சிறப்பா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க சாதிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, அடுத்தவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்க விருப்பம் என்ன, அவங்க எதுக்காக நம்ம கிட்ட வந்திருக்காங்க அப்படின்னு அவங்கள பேச வைத்து அவங்க பேச்சு மூலமாகவே அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னங்கிறத நிமிஷத்துல புரிந்து வைத்து கொண்டு அவருடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யும் அளவிற்கு திறனாளிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. ராசிக்குள்ளார சந்திரன் நுழைஞ்சிருக்காரு. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் காலையில 11:22 வரைக்கும் நிதானமாக இருக்கணுங்க. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் காலையில 11:22 கவனமாக இருக்கணுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணும். அதாவது ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறது நல்லதுங்க. அடுத்தவங்க விவகாரத்துல மூக்க நுழைக்க வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்சதெல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க. ஆனாலும் ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள் வரும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வியாபாரமா இருந்தாலும் இன்றைய தினத்துல போட்டிகளால கொஞ்சம் லாபம் குறைய வாய்ப்பு இருக்குது. வேலையாட்களை பகச்சிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடக ராசிக்காரர்களே, அதிகாரியாக இருந்தாலும் சரி, ஆண்டவனாக இருந்தாலும் சரி, அதற்காகெல்லாம் அஞ்சாமல் எப்பொழுதுமே யாரா இருந்தாலும் என்ன, நான் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன், டைம் கிடைக்குமா, அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி யாருக்கும் எதற்கும் அஞ்சாமல் நேர்கொண்ட நெஞ்சுடன் எல்லோரையும் எதிர்கொள்ளக்கூடிய திறன் படைத்தவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சுப செலவுகளை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பணவரவு இருக்குது, இருந்தாலும் அதையும் தாண்டி செலவுகளும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்குங்க. ராசிக்குள்ளார செவ்வாய் இருக்கிறதுனால எதை எடுத்தாலும் அதை செய்து முடிச்சு காட்டணுங்கிற தீவிரத்துல இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. அதே மாதிரி புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்துல கொஞ்சம் போட்டிகள் இருக்கும், ஆனா அந்த போட்டிகளையும் தாண்டி இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால விஐபிகள் ஆதரவாக இருப்பாங்க. நீங்களும் சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. அதே மாதிரி பழைய உறவினர்கள் நண்பர்கள்லாம் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. புதியவர்களும் இன்னைக்கு உங்களுக்கு நண்பர்களாக அறிமுகம் ஆகுவாங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் முதல் அருமையாக இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, எந்த இடத்துல சிக்கனமா இருக்கணுமோ அந்த இடத்துல நீங்க சிக்கனமா இருந்துருவீங்க. எந்த இடத்துல வாரி இறைச்சி காசு பணம்னு பார்க்காம அதை தண்ணியா செலவழிக்கணுமோ அந்த இடத்துல நீங்க செலவழிப்பீங்க. உங்க மனசுல ஏதாவது தோணுச்சுன்னா அதை நீங்க கச்சிதமா செய்து முடிப்பீங்க. ஆனா அடுத்தவங்க சொல்றதை கேட்டு நடந்துக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை, எனக்கு தெரியும் யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி தனக்குத்தானே தன்னைத்தானே செதுக்கி கொண்டு வழிநடாத்தி செல்லக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டு. பிரபலங்களாலும் ஆதாயம் இருக்குது. கொடுத்து ஏமாந்து போன தொகையை கூட கேட்டு பார்க்கலாம். அதுல ஒரு பகுதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிவட்டாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குங்க. அதே மாதிரி வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு விற்று தீருங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால புது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகுங்க. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த விவாதங்கள் அதெல்லாம் சரியாகுங்க. சகோதர வகையில செலவுகள் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனாலும் இன்றைய தினத்துல உங்களுக்கு பணவரவு உண்டுங்க.
மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மரியாதை கூடும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, முன்ன பின்ன தெரியாதவங்களா இருந்தாலும் கூட அவங்க ஏதாவது ரொம்ப தெரிஞ்ச மாதிரி உங்ககிட்ட ஓடி வந்து, அண்ணா அந்த ஊருக்கு எப்படி போகணும், அந்த கடை எங்கே இருக்குது, இது என்ன அப்படின்னு ஏதாவது ஒரு சந்தேகம் கேட்டால் நீங்களும் அப்படியே பாசத்தோட அவங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிப்பதோடு மட்டும் இல்லாமல் நேரம் இருந்ததுன்னா அவங்க சொன்ன இடத்துக்கே உங்கள் வண்டியிலேயே கொண்டு போய் அவங்கள விட்டுட்டு வரக்கூடிய அளவிற்கு தர்ம சிந்தனை கருணை உள்ளமெல்லாம் உடையவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பான செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. லாபாதிபதி சந்திரன் 10ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால புது அவதாரம் எல்லாம் நீங்க எடுப்பீங்க. ரொம்ப நாளா தள்ளி போனது, ரொம்ப வருஷமா தள்ளி போனது அதெல்லாம் இன்னைக்கு கூடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதிகார பதவிகள், புது பொறுப்புகள் அதெல்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகளும் இருக்குதுங்க. விஐபிகளாலும் இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. அரசு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் ஏதாவது விடுப்பு நாளாக இருந்தால் கூட வீட்டில் போய் பார்க்கலாமா, அதிகாரிகிட்ட ஏதாவது பேசிட்டு வரலாமா அப்படிங்கிற யோசனைகளும் இன்னைக்கு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினரிடமும் மனம் திறந்து சில விஷயங்களை நீங்க பேசுவீங்க. வியாபாரத்துல மேற்கொண்டு விரிவுபடுத்துறதுக்கு சில பண உதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகளுடைய கல்யாண விஷயமா நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓகோன்னு இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் சாதுரியமான பேச்சால சாதிப்பீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, நமக்கு ஒரு நீதி அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம் அப்படின்னு நீங்க எப்பொழுதுமே நினைக்க மாட்டீங்க. நமக்கு எதெல்லாம் நல்லது செய்தால் நடக்குமோ அதே நல்லது மற்றவங்களுக்கும் கிடைக்கணும், அதே மாதிரி மற்றவங்களுக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி எங்கும் எப்பொழுதும் உறவினர்கள், நண்பர்கள், கூட பிறந்தவர்கள், கூடிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் எல்லாவற்றையும் தந்து மகிழக்கூடிய பரந்த மனசுக்கு சொந்தக்காரர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றும் நல்ல நாளாக இருக்குதுங்க. பழைய நண்பரை சந்தித்து இன்னைக்கு நீங்க சந்தோஷப்படுவீங்க. படித்த காலத்தில் நடந்த சில சுவையான சம்பவங்கள் அதெல்லாம் நெஞ்சுக்குள்ளார நிழலாடி கொண்டே இருக்குங்க.
விஐபிகளும் இன்னைக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சகோதர வகையிலையும் ஒரு புரிதல் வர ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்து விவகாரங்கள் ஏதாவது பேசி முடிவெடுக்கிறதா இருந்தா இன்னைக்கு நீங்க பேசி முடிவெடுக்கலாங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் எல்லாமே நல்லா இருக்குது. இன்றைய தினம் புது வியாபாரம் தொடங்குறதோ அல்லது புது பிரான்ச் தொடங்குறதோ அல்லது புது ஏஜென்சி எடுக்கிறதோ அது மாதிரிலாம் பேசி முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வேலையாட்கள் தொந்தரவு இன்னைக்கு எல்லாம் சாதகமாக முடியும். நல்லவங்க கிடைப்பாங்க. விருந்தினர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகள் இருக்கும். மதியத்துக்கு பிறகு நல்லா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நீங்க சாதிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, ஒரு வேலையை தொடங்கிட்டா அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் அதே சிந்தனையோட தான் நீங்க இருப்பீங்க. அதை எப்படி வெற்றிகரமாக முடிக்கணும், எப்படி வித்தியாசமாக நாம் செய்து காட்டணும் அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் எதை தொடங்கினாலும் அதை நல்ல விதத்தில் நடத்தி முடிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு வேலை பார்ப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. குறிப்பாக அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 11:22 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கவனமா இருக்கணுங்க அது வரைக்கும். அதே மாதிரி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 11:22 சந்திராஷ்டமம் தொடங்க இருக்குதுங்க. அதனால கேட்டை நட்சத்திரக்காரர்கள் காலை 11:22 ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும். முன்கோபத்தை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அதிகாரிகள்கிட்ட மோதின்னு இருக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளார எப்போ நடந்ததெல்லாம் இன்னைக்கு சொல்லி காட்டின்னு இருக்க வேண்டாம். அவங்க ஏதாவது சொல்ல வந்தாலும் கூட அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறது நல்லது. அல்லது அவங்க சொல்ல சொல்ல பொறுமையாக கேட்டுக்கிறது நல்லது. பிள்ளைகளையும் அவங்க போக்கில் நீங்கள் விட்டு பிடிச்சிங்கன்னா நல்லா இருக்குங்க. வியாபார விஷயங்கள் இன்னைக்கு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது. தொழில் போட்டியால் லாபம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வியாபாரத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பெற்றோருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் எல்லாம் இருக்கும். நீங்களும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க வெளியில வர்றதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, வீட்டு நிர்வாகம், வெளி உலகம் இதெல்லாம் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. நாட்டு நடப்பு எப்படி இருக்குது, அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டு நடப்பை எப்படி மாத்திக்கலாம், எதிர்காலத்துல எப்படி பிள்ளைகளை வழிநடத்தி கொண்டு போகலான்னு எங்கும் எப்பொழுதும் தொலைதூர சிந்தனையுடன் தொலைநோக்குடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசியை சந்திரன் பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்காருங்க. அதனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு, பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. ஆறாம் இடத்துல உங்க ராசிநாதன் குரு பகவான் மறைஞ்சி கிடக்கிறதுனால சாமியார்னா முழம் சறுக்குது, செலவு அதிகமாயிட்டே போகுதுங்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. பழைய நண்பர்கள் இன்னைக்கு தேடி வருவாங்க. உறவினர்களுடன் இருந்து வந்த உரசல் போக்கு எல்லாமே விலகுங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு லாபம் எல்லாமே இன்னைக்கு இருக்குது. ஆனா பங்குதாரர்களை பகச்சிக்காம இருந்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டு, பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பணவரவு உண்டுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கிறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, மன்னிப்பதனால் ஏற்படும் மகிழ்ச்சியை மனதார உணர்ந்தவர்கள் நீங்க தாங்க. யாராவது தவறு செய்துட்டா ஓரளவு தட்டி கேட்பீங்க. ஆனால் அவங்க திருந்துற மாதிரி இல்லை அப்படின்னா சரி போனா போதும் மன்னிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்பொழுதும் மன்னிக்கக்கூடிய மறக்கக்கூடிய மனப்பான்மைக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணப்புழக்கமும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. பழைய பிரச்சனைகள்ல 1-2 இன்னைக்கு தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பா கடன் பிரச்சனைகள்லாம் சின்ன சின்னதாக ஒரு முடிவுக்கு வருங்க. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க சாதிச்சும் காட்டுவீங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். அதே மாதிரி இன்றைய தினத்துல இன்றைய எல்லா வகையிலுமே நல்லதும் எல்லாமே நடக்கும். மகளுடைய கல்யாண விஷயமாகவும் நீங்க பேசலாம். அதெல்லாமே நல்ல முடிவுக்கு வருங்க. மகனுக்கும் நல்ல மணமகள் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க.
அவிட்டம் நட்சத்திரக்காரருடைய நீண்ட நாள் கனவுகள் நனவாகுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, தன் குடும்பம் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நீங்க எப்பயுமே நினைக்க மாட்டீங்க. நம்மளை சார்ந்தவங்க, நமக்கு வேண்டப்பட்டவங்க, நம்ம கூட பழகக்கூடியவங்க எல்லாரும் நல்லா இருந்தாதான் நாம நிம்மதியாக சந்தோஷமா இருக்க முடியுங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு, தான் கஷ்டத்துல இருந்தாலும் கூட கஷ்டப்படுறவங்கள பார்த்தா கொஞ்சம் கண் கலங்கி தன்னோட கையில இருக்கிறதெல்லாம் கொடுத்து உதவக்கூடிய நல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. கொஞ்சம் செலவுகள் இருக்குது, கொஞ்சம் சிரமங்களும் இருக்குது. பிள்ளைங்க ரொம்ப பெருசாக அவங்ககிட்டேருந்து எதிர்பார்க்குறாங்க. அவங்க தேவைகளை நம்மால் பூர்த்தி செய்ய முடியலையே அப்படிங்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் சின்ன வயசுலேயே கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் தெரிஞ்சு வளர்ந்துக்கிட்டாங்கன்னா நாளைக்கு பெரிய லெவலில் வரும்போது அது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும், வழிகாட்டுதலாக இருக்கும். அதனால கொஞ்சம் விட்டு பிடிப்போம் அப்படிங்கிற எண்ணங்களும் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்குங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் இன்னைக்கு நீங்க பேசலாம், அதெல்லாம் ஒரு நல்ல முடிவுக்கு வருங்க. தாய் வழி உறவினர்கள் இன்னைக்கு ஆதரவாக இருப்பாங்க. வியாபார வகையில ஓரளவு இன்னைக்கு பரவாயில்ல, ஏன்னா போட்டிகள் கடுமையா இருக்கும். அதனால கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லையேங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. அதே போல அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல்ல இருந்து ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகளும் அலைச்சல்களும் இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டே இருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. வாழ்க்கையில போராடிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்குதே. நமக்காக இல்லைன்னாலும் நம்மளை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாம் ஓடி ஓடி உழைக்க வேண்டியதா இருக்குதே. இதெல்லாம் எப்பதான் சரியாகும் தெரியலேன்னு சில நேரங்களில் உட்கார்ந்து கொண்டு எதிர்காலத்தை பற்றி யோசித்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க, ஏதோ பரவாயில்ல, எல்லாத்தையும் கடந்து வந்துட்டோம், இனிமே என்ன இருக்குது, நிச்சயமா நம்மால சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். பிரபலங்களும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலும் செல்வாக்கு அதிகரிக்குங்க. சுக்கிரனும் 12ஆம் இடத்துல இருந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால விலை உயர்ந்த மொபைல் ஃபோன், லேப்டாப் இதெல்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு. தாய் வழி உறவினர்கள் ஆதரவாக பேசுவாங்க.
வியாபாரத்திலையும் உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்துருக்கிறாரு. உங்களுடைய கல்வி திறமையை தரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வெற்றி உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு நல்ல பலன்கள்லாம் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் அருமையாக இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சுகங்களையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே.பி. வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.